இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நமது வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்து வீட்டில் குறையாத செல்வம் நிலைத்திருக்க சாம்பிராணி புகை போட்டாலே போதும். இதனை செய்வதால் வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நமது வீட்டில் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் முக்கியமான நாட்களில் சாம்பிராணி புகை போட்டு வாருங்கள். இதனை செய்து வந்தால் வீட்டில் உள்ள துரதிர்ஷ்டம் விலகி செலவு கட்டுக்குள் வந்து வீட்டில் இருக்கும் செல்வம் மென்மேலும் வளரும். இப்படியான சாம்பிராணியை எப்படி போட்டால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். சந்தனத்தில் தூபம் போட லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சாம்பிராணியில் தூபம் போட்டால் கந்திஷ்டி, பொறாமை ஆகியவை நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். ஜவ்வாதுவில் தூபம் போட்டால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அகில் தூபம் போட்டால் குழந்தை பேறு உண்டாகும். துளசியில் தூபம் இட்டால் காரிய தடை மற்றும் திருமண தடை ஆகியவை விலகும். தூதுவளையில் தூபம் இட்டால் வீட்டில் தெய்வம் நிலைக்கும். வெண்கடுகில் தூபம் இட்டால் பகைமை விலகும். நாய்க்கடுகில் தூபம் இட்டால் துரோகிகள் நம்மை விட்டு விலகுவார்கள். மருதாணி விதையில் தூபம் இட்டால் சூனிய கோளாறுகள் விலகும். கரிசலாங்கண்ணியில் தூபம் இட்டால் மகான்களின் ஆசி கிடைக்கும். வெட்டி வேரில் தூபம் இட்டால் காரிய சக்தி உண்டாகும். அருகம்புல்லில் தூபம் இட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். வேப்பிலையில் தூபம் இட்டால் சகல நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மருதாணி இலையில் தூபம் இட்டால் மகாலட்சுமி வாசம் செய்வாள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.